Hi friends, welcome to my channel. சூடான சாதத்துக்கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி கத்திரிக்காய் வச்சு ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு மேலே உள்ள காம்பை இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதில் ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், 5 வத்தல், ஒரு ஸ்பூன் நிலக்கடலை. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். மல்லி லைட்டாக மணம் வந்த பிறகு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்த பிறகு இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த கத்திரிக்காவை எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் நல்லா அந்த கத்திரிக்காவை எண்ணெயில் வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் இப்போ லைட்டாக வதங்கிட்டு இப்போ இதில் பொடியாக நறுக்கின ஒரு தக்காளி பழம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ இல்லை கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லியில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட் நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வறுத்த மல்லி சீரகத்தை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இது கூட வதக்கின தக்காளி கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். லைட்டாக மேலே தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிட்டு. வெறும் சாதத்துக்கூட இந்த கத்திரிக்காய் தொக்கை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.